ஒவ்வொரு பிறந்த நாளையும் நாம் கொண்டாடும் பொழுது நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்லணும், இந்த பூமியில எனக்கு நீர் வாழ்வதற்கு கொடுத்த தருணத்திற்காக நன்றின்னு சொல்லும் பொழுது தேவனுடைய தயவு, அவருடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவனானது ஒரு பெரிய ஈவு. ஹல்லேலூயா. அந்த ஈவுக்காக நாம் ஆண்டவரை நன்றி செலுத்தின, ஆண்டவர் இந்த பூமியில வாழ்றது எனக்கு தருணம் கொடுத்தீங்க, அதுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, உம்மை அறிகிற அறிவை எனக்கு தந்தீரே, அதற்கு ஸ்தோத்திரம். அதை பார்க்கிலும் உம்மை ஆண்டவரை நேசிக்க, உம்மோடு ஒரு ஐக்கியம் கொள்ள நீர் பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம். உமக்கு ஊழியம் செய்வதற்கு ஒரு தருணத்தை கொடுத்தீரே, அதை விட ஒரு பாக்கியம் என்னப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது பாருங்களேன், நீங்க கேளாத ஐஸ்வரியத்தையும் நீங்க கேளாத இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் தந்தருளுவார். ஹல்லேலூயா.